பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி ஒரு கல்வியாளர், பொது ஊடக பொது சமூக ஆர்வலர். இந்த விவாதங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதில் எந்த பொய்யுரைகளும் மிகைப்படுத்துதலும் இல்லை என்றே நான் நம்புகின்றேன்.
நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை.
சொல்லுங்கள்.
ஓ, எனக்கு 2-3 கேள்விகள் தோன்றுகின்றன. இப்போ ஐயாங்களும் நல்லா பேசினாங்க 3 பேரும். ஓ, நீங்கள் பாருங்களேன், இப்போது நம்முடைய தமிழக அரசு தலைமைச் செயலகம் வாசலில் சேர்ந்தப்போ ஒரு 4-5 நாட்கள் டிராஃபிக் ஜாம் ஆச்சுன்னு சொன்னால் நீங்கள் தலைமைச் செயலகத்தை மாற்றிடுவீங்களா? அது யாரும் பொதுமக்கள் வந்து போகக்கூடிய நிலைமை இடம் இல்லை. அது நீங்கள் மாற்றுவீங்களா? இல்லை. இப்போது பொதுமக்கள் வெகு அதிகமாக வந்து செல்லக்கூடிய ஒரு இடத்துல நிச்சயமாக போக்குவரத்து நெரிசல் இருக்க தான் செய்யும். அந்த நெரிசலை சரி செய்வது தான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர்த்து, ஆமாம், போக்குவரத்து நெரிசல் இருக்குது, அதனால் இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி போட்டுறேன், ஏற்றுக்கொள்ளவே முடியல.
அரசின் நோக்கமாக
இங்கே பாருங்களேன், பொது போக்குவரத்துனா என்ன அர்த்தம்? பொது போக்குவரத்து என்பது பொதுமக்களுக்கான போக்குவரத்து. தமிழில் பொது போக்குவரத்து சொல்கிறோம், ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையான நம்ம அதை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னு சொல்கிறோம். பப்ளிக்கான ஒரு டிரான்ஸ்போர்ட் தானே, பொதுமக்களுக்கான ஒரு போக்குவரத்து தானே. அப்போது பொதுமக்கள் வந்து செல்வதற்கான ஒரு இடமாக அது இருக்க வேண்டுமா, இல்லை நீங்கள் சொல்கிற இடத்துக்கு பொதுமக்கள் வர வேண்டுமா? இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, முன்னெல்லாம் யதார்த்தம், இப்போ நான் சொல்கிறது, முன்னெல்லாம் பேருந்து பிடிப்பதற்காக வீட்டிலேருந்து போவாங்க.
சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் தூத்துக்குடி போகணும், மதுரை போகணுன்னா மதுரை பேருந்து பிடிப்பதற்காக இப்போ பேருந்து போகணும்.
ஆமாம்.
இப்போ அப்படி கிடையாது, பேருந்து நிலையத்துக்கு செல்வதற்காக நீங்கள் போகணும். இப்போ அதுக்கப்புறம் தான் பேருந்து பிடிக்கிறது.
ம் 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 சரி சரி சரி.
இரண்டாக பிரிக்கணும் முதல்ல. இப்போது நான் அந்த பஸ்ஸை பிடிக்கணும், அந்த பஸ்ஸை பிடிக்கணும், அங்கேருந்து போகணும் அப்படின்னா அது முடிஞ்சுது. இப்போ அப்படி கிடையாது. இப்போ எனக்கு வந்து 2 அஜெண்டா இருக்குது. ஒன்று என்ன, நான் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும் ஃபஸ்ட்டு, அப்புறம் அந்த பஸ்ஸை பிடிக்கணும். அப்போது எனக்கு இரண்டாக பிரிச்சுட்டீங்க. அந்த பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு அந்த பஸ் ஸ்டாண்டு போகிறது இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு சவாலான காரியம் சென்னை போன்ற மாநிலத்தில் இருக்கவே முடியாது. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், இங்கேருந்து நம்ம பார்க்குறோம், வடபழனியிலிருந்தோ KK நகர்லேருந்தோ குரோம்பேட்டையிலேருந்தோ வடபழனிலேருந்தோ நம்ம பார்க்கல. நீங்கள் திருவொற்றியூர்லேருந்து யோசிச்சு பாருங்கள்,
பாருங்க பாருங்க பாருங்க, மணலிலேருந்து பாருங்க, எண்ணூர்லேருந்து பாருங்க, ரெட்ஹில்ஸ்லேருந்து பாருங்க, பட்டாபிராமிலேருந்து பாருங்க, ஆவடியிலேருந்து பாருங்க, திருநன்னூர்லேருந்து பாருங்க,
யோசிச்சு பாருங்கள். அதுவும் சென்னை தானே, எப்படி வருவாங்க யோசிச்சு பாருங்கள். என்ன என்ன புரியவே இல்லை, அது எப்படி இருக்க முடியும்?
எப்படி வர முடியும்?
இப்போது இரண்டாவது, இப்போது மாண்புமிகு நீதிமன்றம் இப்போது சொல்லியிருக்கு, முடிச்சூரில் அந்த பணிமனை வருகிற வரையில் இங்கேருந்து நீங்கள் செயல்படலாம், இந்த பணிமனையிலிருந்து எங்கள் பயணிகளை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு நல்லா தெரியும், பொதுவாக அரசின் கொள்கை முடிவுகளில் நீதிமன்றங்கள் தலையிடுவதில்லை. பாலிசி டிசிஷன் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது நிர்வாக முடிவுகள், எக்ஸிக்யூட்டிவ் டிசிஷன், இதில் நாங்கள் போகிற அளவுக்கு தான் தலையிடும், அது மேலே தலையிடுவதில்லை. இப்போது நேரடியாக நீதிமன்றம் சொல்கிறது, அங்கே பணிமனை வருகிற வரையிலே இங்கிருந்து இவங்களை இயக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. இது அரசாங்கத்துக்கான ஒரு தோல்வியா இல்லையா?
மிகப்பெரிய தோல்வி, மிகப்பெரிய கண்டனம்.
ஓரளவுக்கு மேலே நிர்வாக முடிவுகளை தலையிட முடியாது. ஆனால் இப்போது மாண்பு நீதிமன்றம் நேரடியாக சொல்கிறது, இல்லை அங்கே பணிமனை வருகிற வரையில் அவர்கள் என்ன செய்வார்கள், இங்கே வந்து தான் ஒவ்வொரு முறையும் அங்கே மெயின்டெனன்ஸுக்கு பஸ் இங்கே தான் வந்தாகணும், இங்கேருந்து தான் போகணும், இங்கேருந்து ஏற்றி செல்லலாம் அங்கே பணிமனை வருகிற வரையில் அப்படி சொல்கிற போது இந்த இடைக்கால நிவாரணம் இருக்கிறது இல்லையா, இதுவே அரசனுடைய முடிவுக்கு ஒரு தோல்வி தான்.
அப்படியே என்ன அர்த்தம்? அங்கே பணிமனை தயார் வராமல் நீங்கள் எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான். அப்புறம் அடுத்தது மீண்டும் சொல்கிறோம், கிளாம்பாக்கத்துலேருந்து முடிச்சூர் பணிமனைக்கு ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் தான் உண்மையிலேயே பாட்டில் நெக்கு அங்கே தான் இருக்குது. பாட்டில் நெக்கு அங்கே தான் இருக்குது. இப்போ அத்தனை ஆம்னி பஸ்ஸும் அங்கே எல்லாரையும் இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து காலியாக முடிச்சூர் வரைக்கும் வரணும். திரும்ப முடிச்சூர்லேருந்து அங்கே அது வரைக்கும் போகணும். எங்கே பாட்டில் நெக்கு வருதோ அந்த இடத்துல உங்களுக்கு எந்த ஒரு தீர்வுமே இல்லை, ஒரு நிவாரணம் இல்லை அந்த இடத்துல. அங்கே இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டே போகுது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆரம்பத்தில் போன முறை நம்ம இங்கே வரும்போது சொன்னோம், எங்கே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும் என்று சொன்னால் அந்த அந்த வண்டலூருக்கு அந்த பக்கம் கொஞ்சம் தொடங்கி இந்த பக்கம் நீங்கள் வந்து தாம்பரம் தாண்டுற வரைக்கும் தான் உங்களுக்கு பாட்டில் இருக்குது. அந்த இடத்துல மேலும் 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 நீங்கள் போக்குவரத்து சேர்த்து வைக்கிறதுக்கு எந்த வித அறிவுடைமையான செயலும் எனக்கு புரியவே இல்லை. திரும்பவும் சொல்கிறோம், போன முறை சொன்னது தான், ஒரே ஒரு ஒரு பாதையாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு பேருந்து நிலையத்தை வச்சுட்டு அது வழியாக தான் அத்தனை பேரும் போகணும்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி ஏற்புடையதாக இருக்க முடியும்? எந்த இடம் வேணால் பாருங்களேன், ஒன்றுமே இல்லை சார். ரொம்ப உங்களுக்கு அவசியம் தெரிஞ்சிருக்கும். ஏதேனும் ஒரு சின்ன ஒரு அரங்கம் நான் திறக்கிறேன், ஒரு பொது அரங்கம், ஒரு கம்யூனிட்டி ஹால் ஒரு திறக்கிறேன் வச்சுக்கோங்களேன். உடனே அவங்க என்ன கேட்பாங்க, இவங்களுக்கு 2 இடம் இருக்கா நீங்கள் வெளியே போகிறதுக்கு, குறைந்தபட்சம் 2 வாசல் இருக்கா வெளியே செல்வதற்கு பார்ப்பாங்க. இரண்டாவது, பொதுமக்கள் ஒரு இடமா இருந்தால் அங்கே அவங்க தேவையான அடிப்படை வசதிகள், கழிப்பறை உள்ளிட்ட வசதிகள், குடிநீர் வசதி அங்கே இருக்கிறதா, இதை பார்க்கணும் இல்லையா? அதெல்லாம் இங்கே பார்க்கப்பட்டிருக்கிறதா நீங்கள் பாருங்கள்.
ஒன்றுமே இல்லை.
இங்கே Kilambakkam போயிட்டு வந்து ஒரு சில பயணிகள் கிட்ட கடந்த சுமார் ஒரு 20 நாட்களாக பேசி கொண்டிருக்கிறேன். இரவு நேரத்தை ஆம்பளைங்களே பயப்படுறாங்க.
சரி சரி,
இளைஞர்கள் இரவு நேரத்தில் அங்கே வந்துட்டு அடுத்த பஸ் வர்றதுக்கு ஒரு 2-3 மணி நேரம் அங்கே காத்திருக்கணும்னா பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க
அவ்வளோ பெரிய இளைஞர்களே பயப்படுறாங்க.
இளைஞர்கள் நான் சொல்கிறது. அப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
நீங்கள் ஒரு கல்வியாளர், மத்திய அரசு பணியில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர், அரசியல் சாடைகள் தேவையில்லாமல் மக்களின் மனநோட்டத்தை சொல்கிறீர்கள். அரசு அதில் அதை தான் சொல்கிறேன்.
ஆமாம், நிச்சயமாக எனக்கு அரசின் மேலே கூட சொல்கிறேன், நமக்கு ஒன்றுமே இல்லை, அது நம்ம நோக்கமே இல்லை, நம்முடைய நோக்கம் அது இல்லை, அது நமக்கு அந்த நோக்கம் இல்லை.
அரசின் மீது விரோத பாக்கு இல்லை, ஒரு அரசியல் சாய்வு இல்லை, இல்லை
ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இன்று இரவு 8 மணி 9 மணிக்கு வெளியூர்லேருந்து வந்து இங்கே இறங்குறவங்க, அதுவும் முதல் முறையாக சென்னைக்கு வருகிறவங்களுடைய நிலைமை யோசிச்சு பாருங்கள். பயமாக இருக்குது அவங்களுக்கு, எப்போ பஸ்ஸு பிடிச்சி எங்கே நீங்கள் அவங்கள்ட்ட நேர்காணல் பாருங்கள், ஒருத்தர் பேசுறது பாருங்கள், பயத்தோடு பேசுகிறாங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேன் பாஸ்கரன் சார். அரசினுடைய இந்த பதிவுகளை மக்கள் பேசுகிறதை ஒரு சுயபுத்தி உள்ள அரசு வந்து சிந்திக்காதா? இவ்வளவு பேர் பேசுகிறானே, யாருமே இதை ஆதரவு இல்லையேன்னு ஒரு சுயபுத்தி உள்ள அரசு சிந்திக்காதா?
அது திரும்பவும் கேட்குறோம், ஆரம்பம்னு கேட்டுட்ருக்கோம். யாருங்க கேட்டாங்க? எந்த பொதுமக்கள் எங்களுக்கு Kilambakkam த்தில் பேருந்து நிலையம் வேணும், Koyembedu ல வேணாம் யார் சொன்னாங்க?
ஓகே,
யாராவது வந்து சொன்னாங்களா இங்கே போகிறதுங்க கஷ்டமாக இருக்குது, எனக்கு Kilambakkam த்தில் கொடுங்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் நான் போகிறேன்?
பேசுவோம் பேசுவோம்
யார் Kilambakkam த்தில் இருக்கவங்களே கேட்டிருக்க மாட்டாங்க
பேசுவோம்.
இல்லையா? அதுதான் இந்த கேள்வி தான் எனக்கு பதிலே இல்லை. யார் கேட்டாங்க? ஏன் இந்த அவசர முடிவு, எதற்காக எடுத்தீர்கள்? இந்த அச்சம் இருக்கிறதுல மக்களுக்கு.
இது எல்லாருக்குமே இருக்குது. நம்ம அதை அடுத்த நம்முடைய உறவுகள்கிட்ட அடுத்த அந்த கேள்வியை கேட்போம். இது ஏன், எதற்காக இவ்வளோன்னு சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டமான ஒரு மனநிலை. தெனாவட்ட அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இருப்பதும் அரசு அமைச்சர் பேசக்கூடிய கருத்தை வைங்க சார்.
நிச்சயமாக இப்போ நம்முடைய இந்த Jaya Plus Yean Endra Kelvi நிகழ்ச்சி மூலம் ஒரு அரசுக்கு ஒரு ஆலோசனை.
அரசு சொல்லுங்கள் சார், சொல்லுங்க.
ஏன்னா இவ்வளோ நேரம் பேசிட்டோம்.
உண்மையிலேயே போக்குவரத்து நெரிசல் தான் பிரச்சனை. எங்களுக்கு அந்த Koyembedu பஸ் நிலையத்தின் அந்த இடத்தின் மீது எங்களுக்கு எந்த ஒரு கண்ணும் இல்லை அப்படின்றது வச்சுங்களேன். நான் அப்படி தான் நம்புகிறேன், அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது ஒரே ஒரு ஆலோசனை, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். சென்னை மாநகரத்துக்குள்ளே கனரக வாகனங்களை அனுமதிப்பதில்லை, உங்களுக்கு தெரியும். அது எப்போ அப்படின்னா காலை 8 மணிக்கு மேலே இரவு 10 மணி வரை அனுமதிப்பதில்லை. என்னோட ஒரே ஒரு ஆலோசனை என்னென்னா, அரசாங்கத்துக்கு ஒருவேளை அவர்கள் கேட்பதாக இருந்தால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, போக்குவரத்து நெரிசல் உங்களுக்கு பிரச்சனை வச்சுங்களேன், குறைந்தபட்சம் நள்ளிரவு ஒரு 10 மணிக்கு மேலே விடியற்காலை 4 மணி வரைக்கும் ஆகுது, நீங்கள் Koyembedu பேருந்து திறந்து வைக்கலாமே. அப்போ என்ன உங்களுக்கு போக்குவரத்து நெரிசல் வரப்போகுது?
கண்டிப்பாக கண்டிப்பாக
வருகிறவர்கள் இரவு நேரத்தில் வருகிறவர்கள், நள்ளிரவில் வருகிறவர்களுக்கு Koyembedu நாங்கள் பேருந்து வசதி செய்து தருகிறோம் என்று சொல்வதில் உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கிறது?
ஒரு சிக்கலும் இல்லை.
உங்களுக்கு அதுதான் உண்மையிலேயே உங்களுக்கு Koyembedu பஸ் ஸ்டாண்ட் எங்களுக்கு முக்கியம் இல்லை, போக்குவரத்து நெரிசல் தான் ஒரே ஒரு காரணம்னு சொன்னால் இது ஏன் செய்யக்கூடாது?
கண்டிப்பாக
இதை நான் கேட்டிருக்கேன், நான் எழுதுறேன், திரும்ப திரும்ப கேட்குறேன்.
சரி.
உங்களுக்கு போக்குவரத்து நெரிசல் ஒரே ஒரு பிரச்சனை தான் அப்படின்னா இப்போது நம்ம கேட்கக்கூடிய ஆலோசனை அதுதான் ஒன்று.
அதான் நம்ம வில்சன் சார் சொன்னார், ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வரப்போகிறது, வந்து கொண்டிருக்கிறது,
ஆமாம், குறைந்தபட்சம் நள்ளிரவு வரையிலுமா நீங்கள் Koyembedu திறந்து வைக்கலாமே, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ரொம்ப டிராஃபிக் ஆகும்.
யாருக்கும் பிரச்சனை இருக்காது. ஒன்று. அப்புறம் இரண்டாவது, நாம் இதுவரையில் பேசாத ஒரு விஷயம், Koyembedu பேருந்தை சுற்றி இருக்கக்கூடிய சிறு வணிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
சொல்லு,
இதுதான் உண்மை. அண்ணன் சொன்னது முழுக்க உண்மை சார்.
ஆல் ஆஃப் அ சடன்.
முழுக்க உண்மை.
கண்ணீர் வந்துடும் சார். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு மணி நேரம் அந்த Koyembedu வேண்டாம், கண்ணீர் வந்து அண்ணன் சொன்னது 100க்கு 100 உண்மை.
சரி, கரெக்ட்.
அது எப்படி ஆல் ஆஃப் அ சடன்? அவங்க பண்ண என்ன பாவம் பண்ணாங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, அவர்களுக்கு என்ன நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு என்ன மறுவாழ்வுக்கு என்ன வசதி செய்து தரப்பட்டிருக்கிறது, அவருடைய கோரிக்கைகளை யாராவது செவிமடுத்து கேட்டிருக்கிறார்களா?
யாருமே கன்சிடர் பண்ண இல்லையே.
யாருமே கேட்கல.
காட்டுக்குள்ளே கொண்டு பேருந்து வச்சிருக்கீங்க, நாட்டுக்குள்ளே இருக்கிற மக்கள் விழிபதுங்கி சாக போகிறான், காட்டுக்குள்ளே யாருமே இல்லை.
சிறு வணிகர்களை பற்றி ஆமாம், இப்போ யோசிச்சு பாருங்களேன், சிறு வணிகர்களுடைய குரலையும் கேட்பதற்கு தயாராக இல்லை.
வில்சன் சார்,
பொது போக்குவரத்து என்பது பொதுமக்களுக்கான போக்குவரத்து என்பதையும் நாம் மறந்துவிட்டோம்.
அற்புதமான ஒரு விஷயம் ராமன் சாரும் நீங்கள் சொன்னது.